வண்டி வைக்காலுக்கு ஒரு வேலையாக போயிட்டுங்க. திரும்ப Palani வந்துக்கிட்டு இருக்கையில் அந்த சண்முகநதி ரோட்டில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டியில் கிராஸ் ஆகல கம கம கமன்னு சில்லி வாசம். ரிட்டன் வண்டி திருப்பிட்டு போனோம்னா ஏகப்பட்ட ஐட்டம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மீன் சில்லி, சில்லி சிக்கனு, முட்டை பொடி மாசு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு மீன், பாறை மீன் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஈரல் ஃப்ரையும் இருக்குதுன்னாங்க. இன்னைக்கு தீந்து போச்சுன்ட்டாங்க. எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் உங்கள் ஃபாலோவர் தாங்க, நீங்கள் எங்கள் கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாத்துலேயும் இருக்கிறதுல ஒன்று ஒன்று பொரிச்சு கொடுப்பான்னு வாங்கி சாப்பிட்டா பிரமாதமான டேஸ்ட்டில் இருந்ததுங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா சண்முகநதி ரோட்டில் பனையடி கிட்ட தானுங்க இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவர் வந்து நம்ம ஃபாலோயர் கருணன் இங்க நம்ம சண்முகநதி ரோட்ல பார்த்தீங்கன்னா சுரப்பி காபி பார்க் ஆப்போசிட்ல வேளாண் மீன் கடைன்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள், சிறப்பாக பண்ணுங்க. என்ன ரேட்டுங்க?
மீன் சில்லி 150 ரூபாய்ங்க.
ஓகே,
சிக்கன் சில்லி 50 ரூபாய்ங்க. 150 ரூபாய்ங்க. மீன் பீஸு, பாறை பீஸு எல்லாம் இருக்குங்க. வாங்க, எல்லாம் உங்களுக்காக எல்லா ரேட்லாம் கம்மி பண்ணி சாப்பிடலாம்.
சிறப்பு, கண்டிப்பா.
சுவையாக இருக்கும்.